Welcome to Curious Quizz. விடுபட்ட சொல் எது? புயலுக்குப் பின் டேஷ். அமைதி, சாந்தம், அடக்கம், தாழ்வு. விடை அமைதி. புயலுக்குப் பின் அமைதி. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி டேஷ். மருந்து, நஞ்சு, தயிர், நெய். விடை நஞ்சு. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி நஞ்சு. சொல் வல்லவனை டேஷ் அரிது. சாதனை, செயல், வெற்றி, வெல்லல். விடை வெல்லல். சொல் வல்லவனை வெல்லல் அரிது. டேஷ் மரம் தோப்பாகாது. இரு, ஒரு, தனி, சில. விடை தனி. தனி மரம் தோப்பாகாது. சொன்னதைச் சொல்லும் டேஷ். பிள்ளை, மகன், மகள், கிளிப்பிள்ளை.
விடை கிளிப்பிள்ளை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. ஒன்றுபட்டால் டேஷ் வாழ்வு. சிறந்த, இனிய, உண்டு, நல்ல. விடை உண்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கடுகு சிறுத்தாலும் டேஷ் குறையாது. நிறம், தன்மை, காரம், சிறப்பு. விடை காரம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. காலம் டேஷ் போன்றது. வைரம், பொன், தங்கம், வெள்ளி. விடை பொன். காலம் பொன் போன்றது. மௌனம் கலக டேஷ். நன்மை, தீமை, கொடுமை, நாசம். விடை நாசம். மௌனம் கலக நாசம். தொட்டில் பழக்கம் டேஷ் வரைக்கும். சாலை, வீடு, சுடுகாடு, காடு.
விடை சுடுகாடு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.